ஆண்டவர் இயேசுவில் என் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, தவக்காலத்திலே நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த தவக்காலத்திலே பல்வேறு விதமான காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அவற்றில் மிகவும் முக்கியமான ஒன்று மனமாற்றத்தை தேடிச் செல்வது, மனமாற்றத்தை பெற்றுக்கொள்வது. பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்படி மனமாற்றத்தை பெற்றுக்கொள்வது? எதிலிருந்து மனமாற்றத்தை பெற்றுக்கொள்வது? நாம் கடவுளை நோக்கி பார்ப்பது மனமாற்றம். அது மட்டுமல்ல, தீய வழியிலிருந்து விலகி நல்ல வழியை தேர்ந்து கொள்வது மனமாற்றம். தீமைகளை விடுத்து நன்மைகளை செய்ய தொடங்குவது மனமாற்றம். இந்த தவக்காலம் நாம் கடவுளின் பிள்ளைகளாக, கடவுளுக்கு நெருக்கமான குழந்தைகளாக மாறுவதற்கு நம் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு கொடுக்கின்றது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய வழிபாட்டு வாசகங்கள் எல்லாவற்றையும் நாம் சற்று சிந்தித்து பார்த்தோம் என்றால் ஒரே வார்த்தையில் நாம் உள்ளடக்கி இருக்கலாம், மனமாற்றம். இன்றைய வாசகங்களின் அடிப்படையிலே நமது சிந்தனைகளை நாம் சற்று தூசி தட்டி பார்த்தோம் என்றால் இன்றைய வழிபாட்டிலே மூன்று விதமான மனமாற்றம் ஏற்படுத்தப்படுகிறது. மனமாற்றம் என்று சொன்னவுடன் பழைய வழியிலிருந்து புதிய வாழ்வுக்கு செல்வது. இந்த மூன்று வகையான மனமாற்றம் எங்கே ஏற்படுகிறது? முதலாவதாக யோனா மனமாற்றம் அடைகின்றார். நாம் வாசிக்கின்றோம் இன்றைய முதல் வாசகத்திலே, இரண்டாவது முறையாக யோனாவுக்கு அறிவிக்கப்பட்ட செய்தி என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் முதலாவதாக ஏற்கனவே அவருக்கு செய்தி அறிவிக்கப்பட்டது. அந்த செய்தியை அவர் புறக்கணித்து விட்டு சென்று விட்டார். நமக்கெல்லாம் தெரியும், 3 நாள் அவர் மீனின் வயிற்றிலே இருந்தார். பிறகு மனமாற்றம் அடைந்து நினிவேக்கு வருகின்றார். நினிவேயிலே அவர் செய்தி, கடவுளுடைய செய்தியை அறிவிக்கின்றார். இந்த நினிவே நகரம் அழிக்கப்பட போகிறது என்று சொல்கின்றார். ஆனால் அங்கிருந்த நினிவே நகர மக்கள், அரசன் முதல் மக்கள் வரை, ஏன் மிருகங்கள் கூட ஆண்டவருடைய இரக்கத்துக்காக சாக்கு உடை உடுத்தி சாம்பலிலே அமர்ந்து நோன்பு இருக்கிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, முதலாவதாக யோனாவினுடைய மனமாற்றம், இரண்டாவதாக நினிவே நகர மக்களுடைய மனமாற்றம், மூன்றாவதாக யார் மனமாற்றம் அடைந்திருப்பார்? மூன்றாவதாக கடவுள் மனமாற்றம் அடைகின்றார். கடவுளுடைய மனமாற்றம் என்பது நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வரம். மனிதருடைய மனமாற்றம் என்பது தன்னுடைய மனித வாழ்வினுடைய ஒரு முயற்சி. கடவுள் மனமாற்றம் அடைகின்றார். எப்படி மனமாற்றம் அடைகின்றார்? மனிதர்கள் மனமாற்றம் அடையலாம், நினிவே நகர மக்கள் மனமாற்றம் அடையலாம். கடவுள் எப்படி மனமாற்றம் அடைய முடியும்? இன்றைய வழிபாடு தெளிவாக நமக்கு குறிப்பிடுகின்றது. ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையில் இருந்து அவர் மனமாற்றம் அடைகின்றார். கடவுளை மயக்குவது எளிது, கடவுளை வசியம் செய்வது எளிது, கடவுளை Cool செய்வது எளிது.
எப்படி என்றால், நாம் நமது பாவங்களுக்காக கண்ணீர் சிந்தி நாம் மனமாற்றத்தை நோக்கி வருகின்ற பொழுது கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையிலிருந்து அவர் மனமாற்றம் அடைகின்றார். நினிவே நகர மக்களுக்கு மட்டுமல்ல, தாவீதினுடைய வாழ்க்கையை பார்க்கின்றோம். தாவீது குற்றம் செய்த பின் திருப்பாடல் 51 எடுத்து அவன் உணர்ந்து பாடுகின்றான். ஆண்டவர் அவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனையிலிருந்து அவர் விலகி நிற்கிறார் என்று பார்க்கின்றோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய நாளிலே நாம் மனமாற்றம் பெற வேண்டும். எப்படி மனமாற்றம் பெறுவது? செய்தி அறிவிக்கப்படுகின்றது, செய்தி நமது கரங்களிலே இருக்கின்றது. நமக்கு தெரியும் எது நல்லது, எது கெட்டது, எதை தேர்ந்தெடுக்க வேண்டும், எதை தேர்ந்தெடுக்க கூடாது என்று சொல்லி நமக்கு நிச்சயமாக தெரியும். கடவுள் விரும்புவது நொறுங்கிய உள்ளமே. எனவேதான் திருப்பாடலிலே நாம் அனைவரும் இணைந்து சொன்னோம், இறைவா, நொறுங்கிய உள்ளத்தை நீர் ஒருபோதும் அவமதித்ததில்லை என்று சொல்லப்படுகிறது. அவமதித்ததில்லை. நினிவே நகர மக்கள் நொறுங்கிய உள்ளத்தோடு உட்கார்ந்தார்கள். தாவீது மன்னன் நொறுங்கிய உள்ளத்தோடு ஆண்டவருடைய இரக்கத்துக்காக உட்கார்ந்தான். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இரக்கம் உள்ளவர், ஆண்டவர் கனி உள்ளவர், ஆண்டவர் மன்னிக்கக்கூடியவர், ஆண்டவர் அன்பானவர். எனவே நாம் இந்த தவக்காலத்திலே நமது தீய வழிகளை விட்டுவிட்டு விலகி நின்று கடவுளுடைய மனமாற்றத்திற்காக நாம் முன் வருவோம். நாம் மனமாற்றம் பெற்று கடவுளுக்கு அருகில் வருகின்ற போது நாம் சொல்லாமலே நம் கடவுள் நம்மை ஓடோடி வந்து சந்தித்து நம் ஒவ்வொருவரையும் அரவணைத்து ஏற்றுக்கொள்கின்றார், முத்தமிடுகின்றார். நம்மை மீண்டுமாக அவருடைய சொந்த பிள்ளையாக நம்மை ஏற்றுக்கொள்கின்றார். அது மட்டுமல்ல, நாம் பழைய நிலையில் எப்படி இருந்தோமோ, அவருடைய உரிமை சொத்தான மக்களாக இருந்தோமோ, அதே போல நம்முடைய கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் மீண்டுமாக நமக்கு அணிவிக்க தயாராக இருக்கின்றார். ஊதாரி பிள்ளைகளாக இல்லாமல் மனமாற்றம் அடைந்த பிள்ளைகளாக ஆண்டவரை நோக்கி வருவோம். ஆண்டவர் இரக்கம் உள்ளவர், கனி உள்ளவர், மன்னிக்கக்கூடியவர், அன்பானவர். ஆமேன்.
எல்லாம் தருகிற.